ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான araikeerai kadayal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரைக்கீரையை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி இலைகளை எல்லாத்தையும் தனியாக பிரித்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இலைகள் பெருசாக இருந்தால் இந்த மாதிரி கையால் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நல்லா கழுவிட்டாச்சு. கழுவி வச்சு அரைக்கீரையை இது கூட சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், பூண்டு மூணு பற்கள், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரை மூடி போட்டு மூடி வெயிட் போட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஓப்பன் பண்ணிடலாம். தண்ணியெலாம் வற்றி கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பருப்பு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பருப்பு மத்தை வச்சு நல்லா கடையும் போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த அரைக்கீரை கடையலை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இப்போ கீரைக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கடைஞ்சிடணும். நல்லா கீரை நல்லா மசிஞ்சு நல்லா கடைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தாளிப்பும் கொடுத்து கீரை சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது சூடான சாதத்துக்கு, காரக்குழம்பு, சாம்பாருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த araikeerai kadayal. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சுவையான சூப்பரான araikeerai kadayal ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.